இன்றைக்கி நான் பாலக்கீரை கிரேவி தான் மதியத்துக்கு செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு பார்த்துடலாம். பாலக்கீரை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடலப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். வரக்கொத்தமல்லி 1 ஸ்பூனு, சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா அதை வறுத்துக்கோங்க. அதே வானலில் மறுபடியும் நீங்கள் சின்ன வெங்காயம் ஒரு 10 பல், பூண்டு ஒரு 10 பல், தக்காளி 1, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகும். நல்லா வதக்கிட்டு தனியாக வச்சுக்கோங்க. நம்ம பருப்பு வறுத்து ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி இதெல்லாம் வணக்கியிருக்கோம்ல, அதையும் அதிலே போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, வடகம், பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவும் அதோட போட்டுட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா அதை பொரிஞ்சதுக்கப்புறமா பாலக்கீரை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு அதோடய சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சோம் இல்லையா, தக்காளி வெங்காயம் அந்த பவுடர்லாம் பண்ணோம்ல, அந்த பேஸ்ட்டை இந்த சமயத்தில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் தேவையானது எல்லாம் போட்டுட்டு நல்லா நீங்கள் இந்த மாதிரி கிளறிக்கணும். ஏன்னா கடலப்பருப்பு போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி அடி பிடிக்கும். லைட்டாக கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா கிளக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரியும். கடைசி நேரத்தில் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. எனக்கு தேங்காய் போட்டால் பிடிக்குன்றதுனால கொஞ்சமாக தேங்காயும் நான் அதில் திருவி போட்டுக்கிட்டேன். அந்த டேஸ்ட்டுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டு நல்லா கிளறி எடுத்துகிட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டான அட்டகாசமான பாலக்கீரை கிரேவி ரெடி ஆயிரும். இது வந்து சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். சுடு சாதத்துக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாலக்கீரை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், பார்க்கும்பொழுதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. அப்போ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். பாய்.